Praise Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் ஆசைகள் மற்றும் அன்பர்கள் சார்பாக இ- இந்த ரெண்டு கா லெந்து கால வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த லெந்து கால தியானத்திற்காக இயேசு கிறிஸ்துவினுடைய பண்புகளை குறித்து நம்ம தியானிச்சுட்டு வரோம். இந்த நாளில அவருடைய பண்புகளா இருக்கிறதான, அவருக்கே தனித்துவமா இருக்கிறதான ஒரு ஸ்பெஷல் கேரக்டர் தான் பரிசுத்தம். அதை குறித்து தான் இந்த நாள் நம்ம பார்க்க போறோம். அதோடைய வசனம் நம்ம ரிலேட்டடான வேர்ஸ் நம்ம பார்க்கணும்னா ஃபர்ஸ்ட் பேதுரு ஒன்னு பேதுரு ஒன்னாம் அதிகாரம் பதினஞ்சு பதினாறு. அது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச வசனம் தான். நான் பரிசுத்தர் ஆகியால் நீங்களும் பரிசுத்தராய் இருங்கள் என்று எழுதியிருக்கிறது. தேவன் பரிசுத்தர். இந்த உலகத்துல எத்தனையோ தெய்வங்கள் இருந்தாலும் ஆனா இயேசு ஒருவர் மாத்திரம் தான் பரிசுத்தம் உள்ள தெய்வன். அந்த பரிசுத்தம் உள்ள தேவனுடைய கேரக்டர் நம்மளுக்குள்ள வேணும். அவர் சொல்றாரு, நான் பரிசுத்தர் ஆனால் நீங்களும் என்ன பண்ணுங்க, பரிசுத்தரா இருங்க. அதுக்கு முன்னாடி வசனம் பாத்தீங்கன்னா, உங்களை அழைத்தவர் பரிசுத்தரா இருக்கிறது போல நீங்களும் உங்கள் நடக்கையில் எல்லாவற்றிலையும் பரிசுத்தராய் இருங்கள். நம்மளுடைய ஒவ்வொரு நடக்கையிலும் நம்மளுடைய கண்ணின் பார்வை, நம்முடைய சிந்தனை, நம்முடைய நினைவுகள், நம்முடைய வார்த்தைகள், நம்முடைய எண்ணங்கள் எல்லாத்துலயும் நம்ம என்ன பண்ணணும், தேவன் நம்மள்ட்ட என்ன செய்யறாரு, பரிசுத்தத்தை எதிர்பார்க்கிறார். நம்ம கலாத்தில பார்க்கலாம், மாம்சத்தின் கிரியைகள் வெளியரங்கமா இருக்குன்னு சொல்லிட்டு அதுல நிறைய காரியங்கள் போட்டிருப்பாங்க. ஃபர்ஸ்ட் ஒரு ரெண்டு மூணு லைன் இதெல்லாம் வந்து மோஸ்ட்லி அவ்வளவா யாரும் கேள்விப்பட மாட்டாங்க. கொலை பண்றது, விபச்சாரம் பண்றது, வேசித்தனம் பண்றது, அதுலலாம் ரொம்ப பர்ஃபெக்டா இருந்துப்போம். நம்ம நினைக்கிறோம் அதெல்லாம் செஞ்சதுதான் ப- பரிசுத்தம், நம்ம வந்து ஹோலினஸா நம்ம லைஃப்ல லீட் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா வந்து அதுக்கு அது கீழே நம்ம பாத்தீங்கன்னா கோபங்கள், பொறாமைகள், எரிச்சல்கள், மூர்க்கங்கள், இதெல்லாம் பார்த்தா ஐயோ அப்படின்ற மாதிரி இருக்கு. ஆனா தேவன் இது எல்லாத்துலயுமே பரிசுத்தத்தை எதிர்பார்க்கிறார். அவர் சொல்றாரு, நான் எப்படி இருக்கணும்னோ அது போல நீனும் என்ன பண்ணு, இரு அப்படின்னு நம்மளை பார்த்து, நீங்களும் இருங்க அப்படின்னு நம்மளை பார்த்து தேவன் சொல்றாரு. ஸோ அவருக்குன்னே ஸ்பெஷலான அந்த கேரக்டர், அந்த கேரக்டர் நம்மளுக்கு வேணும். இந்த நாளில் இந்த இந்த லெந்து கால்கள், இந்த லெந்து நாட்கள்ல தேவன் நம்மளுக்கு தரணும். பேசுற எனக்கும் சரி, கேட்கிற உங்களுக்கும் சரி, கட்டாயம் தேவன் நம்மளுக்கு பரிசுத்தத்தை தரணும். பரிசுத்தம் இல்லாமல் யாருமே தேவனை தரிசிக்கவே முடியாது. அது எவ்வளோ ஊழிய பெரிய ஊழியக்காரங்களா இருந்தாலும் சரி, எவ்வளோ வல்லமை பெற்றவங்களா இருந்தாலும் சரி, அந்த ஹோலினஸ், அந்த ஹோலி, அந்த ஒரு வார்த்தை நம்மளுடைய வாழ்க்கையில அதை நம்ம அப்படியே இம்ப்ளிமெண்ட் பண்ணி நம்ம டே டு டே லைஃப்ல அதை நம்ம என்ன பண்ணணும், அதை நம்ம மற்றவங்களுக்கு நம்ம காட்டிகிட்டே இருக்கணும். நம்ம லைஃப்ல பார்க்க மற்றவங்க பார்க்கும்போது நம்மளை பார்த்து பாவிகள் நம்மளை நம்ம இருக்கிற இடத்துல அங்க அந்த பாவமான காரியத்தை செய்யக்கூடாத அளவுக்கு தேவன் நம்மளை பரிசுத்தமாய் வைக்கணும். அவங்களுக்கும் ஒரு பயம் வரணும். நம்மளை பார்த்து அவங்களுக்கு ஒரு பயம் இருக்கும், இவங்க இருக்காங்க, இந்த காரியத்தை நம்ம பேசக்கூடாது, இந்த காரியத்தை நம்ம செய்யக்கூடாது, இவங்க இருக்காங்க, இவங்க பார்க்கக்கூடாது, இந்த காரியம்லாம் அவங்க பார்க்க மாட்டாங்க, ஸோ நானும் பார்க்கக்கூடாது அப்படின்னு ஒரு எண்ணம் அவங்களுக்குள்ள வரணும். அந்த அளவுக்கு ஒரு ஹோலினஸ் தேவன் நம்மள்ட்ட எதிர்பார்க்கிறார். எல்லாரும் இந்த நாளில ஏசப்பா இப்படி ஒரு ஹோலினஸ் எனக்கு நீங்க தாங்க. எல்லாருக்குமே ஆசை இருக்கும், ஆனா நம்ம ப்ராக்டிக்கலா கொண்டு வரதான் ரொம்ப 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 கஷ்டம். நம்ம ஈஸியா பரிசுத்தம்னு முடிச்சிடுறோம், ஆனா அது ரொம்ப டே டு டே லைஃப்ல ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஆவியானவர் நம்மளுக்கு உதவி செய்வார், கட்டாயம் உதவி செய்வார். நம்ம முயற்சி பண்ணும்போது நிச்சயமா உதவி செய்வார். ஒன்னொன்னு ஒன்னு ரெண்டு காரியத்துல நம்ம இடறலாம், ஆனாலும் அதையும் தேவன் சரிப்படுத்தி நிச்சயமா நம்ம நடத்துவார். விரும்புகிறவர்கள் கண்களை மூடி, ஏசப்பா இந்த நாளில நீங்க பரிசுத்தரா இருக்கிறது போல நாங்களும் பரிசுத்தரா இருக்கணும்னு நீங்க சொல்லியிருக்கீங்களே, அந்த பரிசுத்தமாய் வாழ்றதுக்கு எனக்கு கிருபை தாங்க, எனக்கு உதவி செய்யுங்க ஏசப்பா. என்னால முடியாதான், நான் பலவீனமான பாண்டம் தான். கோபங்கள், எரிச்சல்கள், பொறாமைகள், கசப்பு, வெறுப்பு, வைராக்கியம், இந்த மாதிரி காரியங்கள், நீங்க விரும்ப விரும்பாத காரியங்கள் என்கிட்ட இருந்து எடுத்து போடுங்க ஏசப்பா. என்னுடைய சிந்தனையிலிருந்து எடுத்து போடுங்க, என் நினைவுகளிலிருந்து எடுத்து போடுங்க, என்னுடைய இருதயத்திலிருந்து எடுத்து போடுங்க. நீங்க விரும்புகிற அந்த பரிசுத்த இருதயத்தை எனக்கு தாங்க, அந்த பரிசுத்த பார்வையை தாங்க, பரிசுத்தமான எண்ணம் என்ன என்ன எனக்குள்ள ஆளுகை செய்யட்டும். உங்க நல்ல பரிசுத்த ஆவி எனக்குள்ள தங்கி வாசம் பண்ணட்டும். இங்க கேட்கிற ஒவ்வொருவருக்கும் தங்கி வாசம் பண்ணட்டும் அப்பா. இந்த லெந்து நாட்களில் நீங்க விரும்புகிற பரிசுத்தத்தை எங்களுக்கு நீங்க தாங்க ஏசப்பா. உங்களை நாங்கள் கெஞ்சி கேட்கிறோம். ஆவியானவரே, எங்களுக்கு நீங்க உதவி செய்வீராக அப்பா. எங்களுக்கு உதவி செய்யுங்க ஏசப்பா. உங்கள்கிட்ட நாங்கள் கெஞ்சி நிக்கிறோம் ஏசப்பா. அந்த பரிசுத்தத்தை எங்களுக்கு நீங்க தாங்க. உங்க நாமத்தை மகிமைப்படுத்த, உங்க நாமத்தை உயர்த்த அந்த ஹோலினஸ் எங்களுக்கு நீங்க தாங்க. உண்மை நாங்க பார்க்க, உங்க தரிசிக்க, உங்க கிட்ட வந்து நிற்க அந்த பரிசுத்தத்தை எங்களுக்கு நீங்க தாங்க ஏசப்பா. நீங்க விரும்புகிற பரிசுத்தத்தை தாங்க. நான் விரும்புறது இல்லை ஏசப்பா, நீங்க விரும்புகிற பரிசுத்தத்தை எனக்கு நீங்க எங்களுக்கு நீங்க கொடுக்கும்படியா நாங்க ஜெபிக்கிறோம். ஒன்றாய் நாங்க ஜெபிக்கிறோம். இந்த நாளில ஒரு மாற்றம் எங்களுக்குள்ள, எங்க சிந்தனைகளுக்குள்ள, எங்க இருதயத்துக்குள்ள உண்டாகட்டும். எங்களை சுற்றி இருக்கிற காண எங்களுக்கு நீங்க உதவி செய்யுங்க. உங்க நாமத்தை மகிமைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.